நாங்களே வாங்க பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். தோப்பு துலாமரம் தொங்குது, மாமரம் காய் கனத்த காய், கைப்பட்டால் கொட்டி போகும். அது என்னது?
கொட்டி போகுமா?
ம் அரிசி எதுலேருந்து கிடைக்கிறது? அரிசி எதுலேருந்து கிடைக்கிறது?
நெல்.
நெல். நெல் படி.
நெல்லில இருந்தா கிடைக்கிற அரிசி, அதுல இருந்தா உருவாகி வரும்.
ம் நெல்லுலேருந்து கிடைக்கிறது.
அதை அடிப்பாங்களா, அப்புறம் வந்துடும்.
ம் சரி சரி சரி. சுற்றுவேன் அந்த மரத்தை, சூடேன் அந்த பூவை, நத்துவேன் அந்த காயை, நாடேன் அந்த பழத்தை. இந்த மரத்தை சுற்றி வருவோம், அந்த பூவை தலையிலெல்லாம் வச்சுக்க மாட்டோம், அந்த காயை நசுக்கி பார்ப்போம், ஆனால் அந்த பழத்தை சாப்பிட மாட்டோம். அது என்னது?
வேப்ப வேப்ப மரம்.
ம் ஆடி மாதம் ஆனால் வேப்ப மரம் தான் எல்லா இடத்துலையும் இருக்கும்.
வேப்பம்.
வேப்ப மரம், வேப்ப இலை.
ஆமா ஆமா ஆமா.
வேப்ப மரத்தை சுற்றி வருவோம், வேப்பம்பூவை சூ சாப்பிடுவோம், ஆனால் சூடிக்க மாட்டோம், போ வச்சுக்க மாட்டோம். அந்த காயை நசுக்கி பார்ப்பீங்களா? அந்த பழத்தை சாப்பிட்டா கசக்கும், அதனால சாப்பிட மாட்டோம்.
கசுக்கும்.
ஆனால் அது எல்லா பாகமுமே ஒவ்வொன்றும் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நான் சாப்பிடுவேன்
காத்துலேருந்து எல்லாமே நல்லது, பழம் காய் எல்லாம்.
நான் சாப்பிடுவேன்.
உயிரில்லாத நீதிபதி ஒழுங்காக நியாயம் சொல்கிறார், அவர் யார்?
ஊர்ல நீதிபதி உயிர்காரன் தராசு.
உயிர் உயிர் கிடையாது. ம் ம் தராசு. வியாபாரிலேருந்து ஜட்ஜு வரைக்கும் வச்சிருப்பாங்க தராசு. மரம் ஏறினால் வழுக்குது, காய் தின்றால் துவர்க்கிறது, பழம் தின்றால் இனிக்கிறது. அது என்னது? என்ன மரம், என்ன காய், என்ன பழம்? வாழை மரம். வாழை மரம் ஏறினா வழுக்கும், வாழைக்காய் சாப்பிட்டா துவர்க்கும், வாழைப்பழம் இனிக்கும்.
வாழை வாழைப்பழம், அப்புறம் நண்டு பழம் இருக்கு.
இனிக்கும்.
என்னென்ன தெரியுமா வச்சுக்கோ, அந்த ரெட் கலர்ல இருக்கும், லால் கலர்.
எனக்கு எல்லாம் தெரியலையே, நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிறேன் நண்டு பழம்லாம் இருக்குன்னு. மண்ணுக்குள்ளே பிறந்தாண்டி மாபெரும் தோலாண்டி கண்ணீரை தருவாண்டி. யாரவன்? கண்ணீர் வரும்.
வெங்காயம்
ஆ மண்ணுக்குள்ளேருந்து விளையும் வெங்காயம், அது தோல் நிறைய இருக்கும்.
வெங்காயம் வெங்காயம்.
ம் கட் பண்ணினா கண் எரியும். அதுல இருக்கிற ஒரு அமிலத்தினால கண் எரியும். தன்னைத்தானே பலி கொடுப்பாள், மற்றவருக்கு ஒளி கொடுப்பாள். அவள் யார்? தன்னை தியாகம் கொடுத்து தியாகம் பண்ணி இருக்கிறவங்களுக்கு வெளிச்சத்தை தரும். இருட்டில் தொலைஞ்சு போனதை தேடி எடுத்துக்கலாம், அந்த வெளிச்சம் இருந்தா பயத்தை போக்கிக்கலாம் இருட்டிலேருந்து.
கேண்டில்.
ம் கேண்டில், மெழுகுவர்த்தி, ஒளியை கொடுத்து தான் உயிரை விட்டு ஒளி கொடுக்கறது. இலை இல்லாத மரம் கலகலவென்று ஆடுது, அது என்னது? எல்லா இடத்தும் எல்லா கோவில்லையும் இருக்கும். என்னது அது? கொடிமரம்.
கொடி மரம்.
கட்டி பிடித்திருந்த மகளை விட்டி பிரிந்து வந்தான், அவன் யார்? ஆஹ் நெல் எதுலேருந்து வருது?
அசி.
அரிசி. அரிசி நெல். அரிசி வந்து நெல்லேருந்து அரிசி வருதா? அந்த நெல்லேருந்து என்ன வரும்? இன்னொன்று வரும். என்னது அது? உமி. உமின்னா தூளாக இருக்கும்ல, நெல்லோட தூள் உமி அது.
ஆமா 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 ஆமா.
ம் அரிசியும் நெல்லையும் விட்டு வருதா உமி?
அந்த உண்மைய தொடக்கூடாதுன்னு வாங்க.
தவழும்போது ஒரு பெயர், விழும்போது மறுபெயர், உளுரும் உருளும் போது வேறு பெயர். அது என்னது?
என்னது?
தவழ்ந்து வரும்போது அதுக்கு ஒரு பேருமா, விழும்போது இன்னொரு பெயர்மா, அது உருளும் போது அதுக்கு வேற பெயர்.
ஆ ஆ
என்னது அது? மேகம் கருத்தா என்ன வரும்?
மழை வரான்.
ம், மேகம் தான் ஃபர்ஸ்ட் ஆன்சர், மேகம். என்னது? தவழ்ந்து வருதா? மேகம் அப்படியே தவழ்ந்து வரும், பார்த்துருக்கோமா? எவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கும்போது.
ஆமா,
மேகம் தவழ்ந்து வரும். அப்புறம் கருத்து இருந்தா, மேகம் கருத்து இருந்தா என்ன வரும்? மழை வரும். மழை வருதா?
மழை வர்றான்.
மழையிலேருந்து அந்த நீர் ஆறா பெருக்கெடுத்து ஓடுறதா?
ஆமா, அது இப்போ பீச்சு தான் போகுது.
நீர் எங்கே போகிறது? ம், பீச்சுக்கு.
பீச்ல இருந்து அது எடுக்குது மேல.
தண்ணி உருண்டு உருண்டு எல்லா இடத்துக்கும் போகிறது இல்ல தண்ணீர்.
பீச்சில இருந்து பீச்சு மழை, அந்த அந்த ம அந்த பீச் பீச் தண்ணியில இருந்து மழை அந்த இதுல போகுது.
ம், மேகம்
அப்புறம் கீழே வந்து அப்படியே
தவழும்போது ஒரு பெயர் மேகம், விழும்போது மறு பெயர் என்னது? மழை.
மேகம்
மழை. உருளும் போது வேறு பெயர் என்னது? நீர்.
நீர்
ம், நீர், தண்ணீர். தேடாமல் கிடைப்பது தேடும் செல்வத்தை குறைப்பது அது என்னது?
தலை
இதெல்லாம் தேடியெல்லாம் தேட வேண்டியதே இல்லை. ஆனால் இது மாதிரி இருந்தோன்னா செல்வம்லாம் அப்படியே கரைஞ்சுட்டே போயிடும். என்னது அது?
தப்ப
சின்னவங்கள்லேருந்து எல்லாருக்கும் வரும் இது. என்னது அது?
கெட்டது.
சோம்பல். சோம்பல்மா.
சோம்பலாகி நான் தொடவேன்.
தேடாமல் கிடைப்பது. அதை வந்து யாரும் போய் தேடி போயெல்லாம் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்த இடத்துல செய்கிற வேலையெல்லாம் க பண்ணாமல் சோம்பேறித்தனமாக இருந்து, சோம்பல், சோம்பேறித்தனம் தான் அது.
ஓ, சோம்பேறித்தனமா நானும் சாப்பிட நினைக்கிறேன்.
சாம்பல் இல்லை, சோம்பல், லேசினஸ், சோம்பல்.
அது லேசினஸ்ன்னு சொல்லிக்கலாம்.
ம், மட்டையுண்டு கட்டை இல்லை, பூ உண்டு மனமில்லை அது என்னது? அதில் மட்டை இருக்குது, கட்டை கிடையாது.
ம்,
பூ இருக்குது, மனம் கிடையாது. என்னது அது?
என்னது?
அதில் பூ இருக்குது, அது சாப்பிட்டா கல்லீரல்லாம் சரியாக போகும்.
ம் ம்
ம், அது அது ஒரு மாதிரி கசப்பு துவர்ப்பெல்லாம் கலந்துருக்கும். வாழைப்பூ, வாழைப்பூ தான் அது. வாழைப்பூ வடை எல்லாம் பண்ணி சாப்பிட்லாம்.
வாழைப்பா.
ம், வாழைப்பூ வந்து காயா பண்ணி சாப்பிட்லாம், கூட்டாக பண்ணி சாப்பிட்லாம். தெரியுமா? ம், தெரியுமா? என்னது அது?
தெரியாதே.
வாழை மரம்.
என்னது? வாழை மரம்.
மட்டை இருக்கும், கட்டை கிடையாது.
மட்டை இருக்கும், கட்டு கிடையாது.
பூ உண்டு மனமில்லை. என்னது?
மரம்.
வாழை மரம்.
வாழை மரம்.
இதோட விடுகதையை முடிச்சுக்கலாம்.
ஓகே, முடிச்சுக்கலாம். பாய்.
மறுபடியும் பார்க்கலாம்,
நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.
மறுபடியும் பார்க்கலாம்.